5:30க்கு.
அஞ்சரையா?
5:30. ம். லைவ் போட்டு உக்காந்துக்கிட்டேன். அதுதான் 6 மணிக்கு போட்டுட்டு உட்காந்து இன்றைக்கி 5:30க்கே போட்டு விட்டாச்சு.
நேத்து 6 மணிக்கா?
அன்னைக்கு இப்போ 4-5 நாளைக்கு முன்னாடி.
ஆ. ஆமா ஆமா.
இன்னும் யாரோ லைக் போட்டிருக்காங்க, யாருன்னு தெரில. கண்ணன் கண்ணன் தம்பி வந்துட்டா அப்படி. பாப்பா கண்ணன் வாங்க, வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம் அப்பா. என்ன சாப்பிட்டீங்க? மனோமாவும் வந்துட்டாங்க. அடாடாடாடா, பதியா நேரத்தில் போட்டோம். கண்ணன் வந்துட்டாப்படி, மனோமா வந்துட்டாங்க.
ஆ. ம்.
விட்டா நீங்கள் மதியானமே லைவ் போட்டு முடித்து விடுவீங்க போலப்பா. தங்கம் நல்லா இருக்கேடா தங்கம். மனோமா என்னமோ அப்படியே 5:30க்கே போடலாமா அப்படின்ட்டு 5:30 ஆச்சு. சரி, இப்போ அது என்னன்னா குளிர் அடிச்சுக்கிட்டு ஒரு ஒரு மாதிரியாக இருக்குது கிளைமேட்டு. அதனால் வீட்டுக்குள்ளே உட்காந்து போட்டுக்கோமே அப்படின்ட்டு போட்டாச்சு. அப்பா வணக்கம், கண்ணன் தம்பி கேட்டிருக்காங்க. அப்புறம் மனோமா, கண்ணன் அண்ணா வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம், சாமியோ சாமி போட்டிருக்காங்க. அப்புறம் கண்ணன், அம்மா எங்கே? அம்மா அவங்க வரத்துக்குள்ளே நம்ம போட்டு உக்காந்துக்கலான்ட்டு உக்காந்துட்டேன் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. வாங்க கண்ணன். அப்புறம் கண்ணன் வணக்கம் மனோ.
மனோமா, கண்ணன் தம்பி ஆர்வ கோளாறு ஓவரா ஆகி போச்சு. ஓவரா ஆகி போச்சு தம்பி அப்பாவுக்கு.
அப்புறம்
மனோமா.
மனோமாவுக்கு சொல்லிடு.
மனோமா நல்லா இருக்கிறியா சாமி? இப்ப உடம்பு எப்படிடா இருக்குது?
ஆ
கண்ணன் தம்பி, தம்பி பையனுக்கு எப்படி இருக்குது உடம்பு?
எப்படி இருக்கு மனோமா? இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா உடம்புக்கு?
ஆ.
நானும் அதை பாரு இது பண்ணிட்டேன். இதை நீங்கள் வந்த சந்தோஷத்தை பேசிக்கிட்டே விட்டுட்டேன்.
ஆ. ஆமா இது கீர்த்தம்மா, ரேகாமா.
அப்புறம் ரேகா தர்ஷன், ரேகாம்மா என்ன சமையல்ப்பா?
ரேகாமா நல்லா இருக்கிறியா சாமி?
ரேகாம்மா நல்லா இருக்கியா?
எப்பட்றா தங்கங்கிறீங்க எல்லாரும்?
பாப்பாவும் அங்கேயும் அப்படித்தான் நாட்டுங்குது. இங்கே மழை சாரல் அப்படியே தான் தங்கம்.
ஆ. ஆ.
அப்படியே சும்மா அப்படியே பனித்துளி மாதிரி தூறிக்கிட்டே இருக்குது.
ஆமா. ஆமா குட்டி. சும்மா அப்படியே பனி மாரி தூறிக்கிட்டே இருக்குது. இதோட நாங்கெல்லாம் பெச்சுட்டு வேல முடிஞ்சிருச்சு.
கண்ணன் அங்கேயும் சாரல் மழை தானாம்.
ஆ.
அப்போ எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆ.
அதான் வெளியவே போக முடியல. அதனால தான் சரி வெளியில் போகிறதுக்கே முடியல அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி போட்டு உக்காந்துக்கலாம், கொஞ்சம் நேரத்துலேயே போட்டு முடிச்சுட்டு.
ம். ம். பேசிட்டு இருந்துட்டு போலான்ட்டு உக்காந்துக்கிட்டாரு. சென்னையிலும்
பனித்தூறல் ரேகாம்மா ரேகா தர்ஷன் சொல்லியிருக்காங்க.
ஆ. சென்னையிலும் பனியாடா தங்கம்? ரேகாம்மா.
பனித்தூறல்.
ஆ, ஆ.
அந்த அதான் இப்போ எல்லா பக்கமும் நம்ம இங்கே தான் அப்படின்னாக்கா எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது.
எல்லா இடத்துலயுமே அப்படியே இருக்கும் போல இருக்குது. ஆமா. இன்னைக்கு இருந்து வேலையில எனக்கு காய்ச்சல்.
எனக்கு காய்ச்சல் என்கிறதே மறந்து விட்டேன்.
அ, அ, வீட் ஆ, ஆ,
வீட்டுக்கு வந்து இருந்தால் அட மாத்திரை சாப்பிடணும், காய்ச்சலுக்கு காய்ச்சல் அடிக்குதுன்னு ஞாபகம் வருது.
ஆ, ஆ. அடிக்குதுன்னு. ஆ,
இன்னைக்கு பயங்கர வேலை, நிற்க கூட நேரம் இல்லை.
ஆ. அடடடா!
ஓ, கடையில் வந்து இன்னைக்கு ஆஃபீஸில் வேலை அதிகம்.
ஆமா. அங்க
ம் ம் இன்னைக்கு இருந்த வேலையில், இன்னைக்கு அங்கே இருந்த வேலையில் வந்து காய்ச்சல்ங்கிறதே மறந்து போச்சு.
ஆ காய்ச்சல்னு. அடடடா!
காய்ச்சலையும் அவ்வளோ வேலை செஞ்சுருக்கு.
உடம்ப பாரு சாமி, நீ எவ்வளோ இது இருந்தா கஷ்டம் இருந்தாலும் அத தெரிவிக்காத எவ்வளோ ஜாலியா பேசிட்டு இருக்கிற.
லட்சுமணன் ஐயா வந்திருக்காரு.
ஆ.
லட்சுமணன் வாங்க, வணக்கம் ஐயா,
லட்சுமணன் அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப சூப்பர் பாய்.
ரேகா அம்மா பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க மனமா சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
இந்த பனி சாரலுக்கு
பச் ம்.
பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கன்னு போட்டிருக்கு மனோமா.
ம். இப்ப எப்பட்றா மனோம்மா உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கா? என்ன பண்ணுது? அதோட அவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன பண்ணுன்னு சொல்லு. அப்புறம் கண்ணன் தம்பியும் அழுகிறான் அம்மா, உள்ளங்கையிலும் இருக்கு அம்மா, வலிக்குது என்று அழுகிறான்.
ஆ. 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 உள்ளங்கையிலேயுங்கதா.
எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும் போல. ம்.
ஆ. கொஞ்சம் பத்திரமா பாருங்க கண்ணு. ஆ உள்ளங்கையிலலாம் வந்திருக்குமா?
ஆனால் இது எங்கன்னாலும் அப்படி வந்துடுது இல்லை.
ஆ.
ம்
இன்னைக்கும் ஒரு ஊசி அந்த குளுமையாவே சேர்த்துங்க தம்பி.
ம்
ஆ.
மொந்த வாழைப்பழம், பனங்கள் கண்டு, பனங்கள் கண்டு வச்சுட்டு கொடுங்க.
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அப்புறம் நீங்கள் இளநீ கொடுங்க, இளநீலாம் குடிக்கலாம்.
ஆமா.
மொந்த வாழைப்பழம் எங்கே இருந்தாலும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆமா.
ம்.
கொஞ்சம் ஆஸ்பத்திரி இன்னொரு டைம் கூட்டிட்டு போயிட்டு வந்துரு கண்ணு. அண்ணா, தம்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க.
ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க?
ஆ.
கவலைப்படாதீங்க, சீக்கிரம் சரியாயிடும்னு போட்டிருக்கு.
ஆ.
அதான் இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு குளுமை ஊசி, கூலிங்காக இருக்கிறது குளுமை ஊசி போட்டு வந்திருக்காங்க.
ஆ ஒண்ணு போட்டுட்டு வந்துட்டாரு தம்பி. ஆ.
அது அதனுடைய எஃபெக்ட் அதான் உடம்பு ஹீட்டுக்கு அப்படி தூக்கிடுது.
இரு ஆமா. எனக்கு மனசே சரியில்ல அம்மா.
ம்.
தறியும் ஓட்டல. தறிலாம் ஓட்ட முடியாது தம்பி.
ஓட்ட முடியாது, ஓட்ட முடியாது. வீட்ல எல்லாம் இந்த மாரி இருக்கக்குள்ள என்ன தங்கம் பண்ண முடியும்?
ஆமா. நம்ப சும்மா ஒரு மன உளைச்சல்னாவே தாங்க முடியல.
ம்.
டென்ஷன் ஆகுது. எல்லாரும் படுத்துட்டு இருக்கிறப்ப நம்ப போய் எப்படி தறி ஓட்ட முடியும்? அது இல்லாம உங்களுக்கு அந்த பிள்ளைங்கள பாக்க அங்க போ, இந்தாண்ட போக அதுவே உங்களுக்கு சரியா இருக்கும்.
ம்.
பிள்ளைங்க எந்திரிக்கிற வரையிலும் மன உளைச்சலே ஆகி போயிரும். வீட்ல எல்லாம் பத்திரமா.
அ. ஆஹ பாத்திரம் தேய்க்காமல் இருக்கு அம்மா.
வா. ஆ.
காலையில் அப்படியே போட்டுவிட்டு போயிட்டேன்.
ஆ.
எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு பஸ் புடிச்சு அம்மா வீட்டுக்கு போகணும்.
ஆ. ஆ சரி சாமி. நீ பாருடா தங்கம்.
ஓ! இப்ப எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு இப்ப அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி பாப்பா சொல்லியிருக்கு.
ஆமா. ஆ. தங்கம் பாருடா, இங்க ஒரு நாளைக்கு வாங்கடா தங்கம்.
ம். ஆ.
ஆ கீதா அம்மாலும் வரேன்னுக்குறாங்க. ஆ கண்ணன் தம்பியும் பையனுக்கு சரியாயிடுச்சுன்னா வருவாங்க. பொங்கலுக்கு ஒரு நாளைக்கு இங்க வந்து இருக்கிற மாரி வாடா தங்கம். பாப்பாவும் தம்பிய கூட்டிக்கிட்டு. என்னத்த வாரிக்கிட்டு போயிற போறோங்க இனிமேல். அந்த அம்மா அம்மா ஏன் என்னை சோதிக்கிறாளோ?
இந்த அம்மா ஏன் என்னை சோதிக்கிறாளோ? அதான் அதாவது அவங்களுக்கு புடிச்சவங்க மேல தானே ஏறிட்டு சோதிக்கிறாங்க தங்கம்.
நான் தான் ஆமா. அது
ஆ. ஒரு சில ஆ.
தெரிஞ்ச விஷயம் தானே தம்பி. அவங்களுக்கு புடிச்சவைங்கலாம் நல்லா நியாயமா இருக்கிறவைங்க மேல அது ரொம்ப என்ன சொல்றது?
ம்.
ரொம்பவே சோதிக்கும்.
ம்.
ரொம்பவே சோதிக்கும்.
அது ரொம்ப அதாவது உள்ளுக்குள்ள எரியும் பாருங்க. அது பயங்கரமா இருக்கும். உள்ளுக்குள்ள எரிச்சல்.
ஆ.
கப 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 கபன்னு எரியும்.
ஆமா.
அதெல்லாம் ஊத்திரி பயங்கரமா தான் இருக்கும்.
ஆமா. இப்போ பையனுக்கெல்லாம் அவ்ளோ ஓத்திரியமா இருக்கும்.
ம். ம்.
ஆ தம்பியா?
அப்துல் அப்துல் வந்திருக்காப்படி.
அப்துல். ஆ.
அப்துல், நல்லா இருக்கியா தங்கம் அப்துல்?
அப்துல் தம்பி நல்லா இருக்கிறீங்களா?
கேரளாவில் இருந்து முதல் வணக்கம்.
முதல் வணக்கம். வணக்கம் தம்பி.
வணக்கம், வணக்கம் அப்துல்.
வணக்கம். அப்துல் தம்பி நல்லா இருக்கீங்களா?
ம்.
மனோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போட்டாங்க.
ஊசி போட்டாங்க சரியாகிடும் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றாங்க. ம்.
சரியாயிடும் தம்பி. அந்த இன்னும் ஒரு டைம் அப்படி ரொம்ப இருந்ததுன்னா பையனுக்கு உடம்பு வலி அது இதுன்னா ரொம்ப இருக்கும். இன்னும் ஒரு டைமு கூட்டிட்டு போயிட்டு வந்துரு குட்டி.
அதான் இங்க அதாவது ஒரு அந்த இன்ஜெக்ஷன் கரெக்டா குளுமை ஊசின்னு சொல்லிட்டு போடுவாங்க.
கடவுளே! ஆ.
அது கரெக்டான இத போட்டாக்க ஓரளவுக்கு நல்லாவே கேட்கும்.
ஆமா கேக்கும்.
ஆ.
கடவுள் யாரு மனதார மனம் உருகி வேண்டுகிறாரோ, அவங்களுக்கு இந்த மாதிரி தான் சோதனைகள் எவ்வளவு இருந்தாலும் அ.
மனதார வேண்டுகிறோம். அவங்களுக்கு இந்த மாதிரி தான் சோதனைகள். ம். அது மலை போல இருந்தாலும் பனி போல விலகிவிடும்.
ம்.
கவலை வேண்டாம் அண்ணா.
ஆ.
ம்.
பாப்பா சொல்லிருக்கிறாங்க பாரு கண்ணன் தம்பி. பத்திரமா இருங்க தம்பி. ம்.
கடவுளை யார் மனதார மனம் உருகி வேண்டிக்கிறோமோ, அவங்களுக்கு இந்த மாதிரி தான் சோதனைகள்.
ஆமா. ம். ம்.
எவ்வளவு இருந்தாலும் அது மலை போல இருந்தாலும் பனி போல விலகிவிடும்.
பனி விலகு.
கவலை வேண்டாம் அண்ணா அப்படின்னு பாப்பாவும் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ரொம்ப சாமி கும்பிட கும்பிட நம்மங்களுக்கு ரொம்ப சோதனை தான் தருவான்.
ஆமா.
ஆனா கை விட மாட்டான், காப்பாத்திக்குவான் தம்பி அது.
ம்.
பத்திரமா பார்த்துக்கங்க. ஏதோ ஆ ஆ சரி சாமி, சரி சாமி.
அப்துல், ஏதோ கடவுள் புண்ணியத்தால் இருக்கேன் அம்மா அப்பா. ம்.
ம்.
தேவசங்கர், தேவசங்கர்ன்ட்டு காய் போட்டிருக்காங்க.
ஆ ஹாய். ம் ம்.
தேவசங்கர்.
ஹாய் தம்பி.
தேவசங்கர் வந்து அது சின்னவங்களா பெரியவங்களா எங்கேருந்து பேசுகிறாங்க என்னன்னு தெரியல.
ஆ
அது கொஞ்சம் டீட்டெயில்ஸாக போட்டிங்கன்னா அந்த மாதிரி பேசலாம் தங்கம்.
ம்
சின்னவங்களா இருந்தால் தங்கம்னு பேசுவோம், பெரியவங்களா இருந்தால் பேர் ஐயா அந்த மாதிரி.
ம் ம் ம்
நீங்கள் தேவசங்கர்னு இருக்குது, கொஞ்சம் டீட்டெயில்ஸாக போடுங்க.
ம். சரி அம்மா அப்பா, நைட்டு லைவ் போடுறீங்களா? வரேன். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம். சரி சாமி, சரி சாமி.
சரி தங்கம், சரி தங்கம். நீங்கள் பார்த்துட்டு வாடா மனோமா.
ஆ தங்கம், நீ வீட்டு வேலையை பார்த்துட்டு.
நீங்கள் பார்த்துட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு பார்த்துட்டு வாங்க.
ஆமா பார்த்துட்டு.
நம்ம
ஆ நீங்க பார்த்துட்டு வாங்க சாமி, அப்புறமேல பார்க்கலாம் நாம.
ஆ
வேலையை பார்த்துட்டு அங்கேயும் போகணும், அதனால வேலை இருக்கும்.
ம்
ஏதோ அப்பா அங்க பேசுறதுக்கு யாரும் இல்லையேன்ட்டு போட்டு விட்டாரு.
ஆமாம்.
<laughs> நீ போயிட்டு வாடா தங்கம், பத்திரமா. கண்ணன் தம்பி பையனை பத்திரமா பாருங்க. ஏதோ பயந்துக்காத.
பயந்துக்காத தங்கம். நீங்கள் பயந்துக்காதீங்க.
ஆ
முடிஞ்சால் இன்னொரு டைம் கூட ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் காட்டுங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது என்னென்னா, இந்த நிழல் படாத அந்த ஒரு பிரச்சனை தான் நம்மளுக்கு அங்கே.
ஆமா, பத்திரமா கூட்டிட்டு போ.
வெளியில் கூப்பிட்டு போயிட்டு வரக்குள்ள வந்து அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து போகணும் வரணும் போக்குவரத்தில்.
ஆமா. பையனுக்கு ஏன் இந்த அளவுக்கு போட்டுக்குது?
சோதிக்குதுன்னு தெரியலையே. ம்
குழந்த பையன், நம்ம வீட்டுக்கார பையன், அந்த குழந்த பையன்.
ம் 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 அதான் அதான். பெரியவங்களுக்குன்னா கூட ஒன்றும் தெரிவிக்கல. அந்த குழந்தைங்களுக்குங்கிறதுக்குள்ள தான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது.
ம். உடம்பெல்லாம்
ம். தாங்கணும்ல.
உடம்பெல்லாம் வலி எடுத்துக்கு.
ம்.
என்ன பண்றது? அவன் வந்து விளையாட்டுக்கு விட்டான்.
ம்.
நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏதோ வேண்டி விரும்பி அந்த வேப்பந்தழையெல்லாம் கொண்டு வந்து கட்டி கொஞ்சம் படுக்கையில் கொஞ்சம் வேப்பந்தழையெல்லாம் போடுங்க கண்ணன். நான்லாம் இப்போ அப்படித்தான் ஒரு டைம் வந்து அப்படியே சுற்றி வேப்பந்தழையவே கொண்டு வந்து கொண்டு வந்து படுக்கையிலேயே போட்டு வச்சிருப்பேன்.
எல்லாருக்கும் எல்லாத்துக்கும்.
அப்போனாலும் கொஞ்சம் குறையுமா அப்படின்ட்டு.
ம். ஆனா எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அப்படியே எல்லாத்துக்குமே வந்துட்டு தான் போகுது.
கொடுக்கணும் இல்லை, டோட்டலாக எல்லாத்துக்குமே வந்துட்டு தான் போகுது. ம்.
இன்னைக்கு எங்க அப்பாவை கேட்டு வரலான்னு இருந்தேன், ஏதோ நினச்சிட்டு வந்துட்டேன்.
ம். ம். ம்.
ம். இன்னைக்கு என்ன சமையல்?
ம்.
இன்னைக்கு என்னது?
ரேகாம்மா. வெஜிடபிள் பிரியாணி.
வெஜிடபிள் பிரியாணிடா தங்கம்.
ரேகாம்மா, இன்னைக்கு என்ன சமையல்னு கேட்டிருக்கீங்க?
ஆ வெஜிடபிள் பிரியாணி.
வெஜிடபிள் பிரியாணி.
வாடா தங்கம், சாப்பிடலாம்.
ஆ, கொஞ்சம் திருப்பி வச்சுக்கோங்க. இல்லைன்னா பின்னாடி சார்ந்து.
ம்.
ஆ.
இங்கருந்து பேசுனா காது கேட்காதா என்னமோன்னு நெனச்சேன்.
ம் ம்.
தூரமா
இல்லை இல்லை, அதெல்லாம் கேட்கும்.
கேக்குமா?
ம். நான் ஞாபகத்துக்கு வேணும். ம்.
ம். அப்படி.
ம்.
ம். ம். பேர் பார்த்துட்டுருக்குறாங்க.
ம்.
அது டெய்லி போடுற டைம் நிசாந்துக்கு போன வருஷம் அம்மா வந்துட்டு 2 மாசமா நல்லாகவே இல்லம்மா.
ஆமாம்மா. கீதாம்மா. கீதா.
ஆ கீதாம்மா.
கீதாம்மா வந்திருக்காங்க.
ஆ.
ம். யசந்துக்கு போன வருஷம் வந்து வருஷம்.
அம்மா வந்து 2 மாசமா நல்லாவே ஆவலையாம். தங்கம் அப்படிதான் பாவம் கண்ணன் தம்பி விட்ட சின்ன பையனுக்கு அப்படி அம்மா வந்துருச்சாட்டுருக்குது பாவம் தம்பிக்கு ரொம்ப மன உளைச்சலு.
ஏன்னா குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லனாலும் உங்க வீட்ல ஒண்ணும் ஓடாது.
அதே மனசு.
என்ன பண்றோம்? என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி.
ஆமா.
ஆ. எனக்கு வீட்ல இன்னைக்கு பாவக்காய் வறுவல்.
பாப்பா எங்க வீட்ல இன்னைக்கு சாம்பார், பாவக்காய் வறுவல். ஆ சூப்பர்டா தங்கம்.
சூப்பர்டா தங்கம், சூப்பர்டா தங்கம்.
ஆ.
கீதாம்மா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ. கவலை வேண்டாம் கண்ணன் பிரதர்.
ம்.
குணமாகிவிடும். பையன் நல்லாகி விடுவான்.
ம்.
ஆ.
நல்லாயிடும். ம்.
ஆ.
நல்லாயிரும், நல்லாயிரும். அதான் அந்த நல்லாயிர வரைக்கும் அந்த 1 நாள் 2 நாள் கூட நம்மளுக்கு அவ்வளோ ஒரு இதாகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நல்லாயிரும். பையனுக்கு கொஞ்சம் அந்த பையனுக்கு ரொம்ப உடம்பு வலி.
ம்.
அது அது விடிய தூங்காத அனத்துதில்ல.
ம்.
அத பார்த்தாவே நமக்கு நம்ம உடம்பெல்லாம் வலி எடுத்துக்கும்.
ம். ம்.
பிள்ளைங்கன்னாவே வளர்றதுக்குள்ள எவ்வளோ கஷ்டம்.
லட்சுமணன் ஐயா வந்தாரு, உடனே ஓடிட்டாரு. ஹாய் மட்டும் சொல்லிட்டு.
ஆமா. ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு அண்ணா.
ம். ரேகாம்மா, நீங்க என்ன பண்றீங்க? மனோம்மா சொன்ன மாரி பஜ்ஜி போட்டு சாப்பிட்றீங்களா? என்ன பண்றீங்க?
ஆ.
ரேகாம்மா தான் சொன்னாங்க. இந்த மனோம்மா ரேகாவுக்கு.
ம். சிவா.
சிவா வந்திருக்கு.
ஹாய் சிவா.
சிவா ஹாய் தங்கம்.
பிள்ளைங்க தூங்குறாங்களா என்ன கண் பண்றாங்க?
ம்.
வழக்கம் போல என்னப்பா தச்சுக்கிட்டு தான் இருக்கு.
ம். தச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ.
வழக்கம் போல.
தச்சுக்கிட்டு.
தச்சுக்கிட்டே லைவை பார்த்துட்டேன்.
ஆ தச்சுக்கிட்டு.
ரொம்ப மகிழ்ச்சிடா கீதா. ம்.
ஆ. வே
சிவா என்ன பண்ணிட்டு இருக்காங்க பிள்ளைங்க?
ம். பயந்து போய்
பயந்து போய் அம்மாவை ஊருக்கு வர சொல்ல வச்சேன்.
ஆ ஆமாடா தங்கம்.
ஆ, ஆ.
அப்படி அப்ப பயந்து போய.
பயந்துட்டு அம்மாவே ஊருக்கு.
ம்.
ஆமா, அதான் இப்ப என்ன பண்றதுன்னே தெரியாது. யாராவது அப்ப பெரியவங்க வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்களா?
தெரியாது.
ஏதாவது பண்ணுவாங்களா?
ஆ. ஆ.
எப்படியாவது இது பண்ண முடியுமா? அப்படின்னு அந்த ஆதங்கம் தான் வரும்.
ஆமா.
கண்டிப்பா.
இப்ப தம்பியும் அதுவே பார்த்துட்டு இருக்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் பயம்.
ம்.
இப்ப அந்த பாப்பாவுக்கும் அம்ம போட்டு, பெரிய பையனுக்கு எப்படி
ம். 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 எல்லாத்துக்கும் இதாகக்குள்ள ஒரு ஆள் என்ன பண்றதுன்னு தெரியாது.
ஆ அதுக்கு கொஞ்சம் தடுமாட்டமா என்னடா பண்றது அப்படின்னு நெனைக்குது.
ம்.
எனக்கு பஜ்ஜி போட தெரியாதே!
போட தெரியாதே. ஆ.
அட!
ரேகா அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு பஜ்ஜி போட தெரியாதே.
<laughs> என்னடா சாமி!
ஆ. ம். இப்ப
ஏ கடல மாவு வாங்கி உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்கி ரவுண்டு சோடா போட்டு, கலக்கி அப்படியே கொஞ்சம் சின்ன சின்னதா அறுத்து அப்படியே பச்ச மாவுல நனச்சு போடுறது தாண்டா தங்கம்.
ம். வாழைக்காய் இருந்தா வாழைக்காய் வாங்கி போடுங்க. ம்.
உப்பு கம்மியா 1 மாசம் சாப்பிடணும்.
மாசம் சாப்பிட்டோம். ஆமாமா.
ம்.
அது வேணும் உண்மதான். உப்பு காரம்லாம் கம்மியா தான் இருக்கணும். உப்பு மெயினா கம்மியா இருக்கணும்.
ஆ.
இதுக்கு.
நீங்க ஒரு வாட்டி பச்சி வீடியோ போடுங்க.
ம்.
சரி சாமி, ஒரு நாளைக்கு வாழைக்காய் வாங்கிட்டு வந்து போடலாம்.
போட்டுடலாம்.
ஆ.
வாழைக்காய் பஜ்ஜி போடலாம்.
ம்.
அதே மாரி உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடலாம்.
மிளகா பஜ்ஜி.
மிளகா பஜ்ஜின்னா இந்த மிளகா இல்ல.
ஆ.
இது அதுக்கு மிளகா பஜ்ஜிக்குன்னே வேற மிளகா.
ஆமா, ஆமா.
பெருசா இருக்கும் அது. அப்படி எதுவுமே இல்லங்கிற பட்சத்தில அப்பளம். அப்பளம் வாங்கி அத 2ஆ உடைச்சு அப்பளத்தில பஜ்ஜி போடலாம்.
ஆ. அப்பளத்துல போட்டுருவேன். ஆ, அதுல தான் போட்டுருவேன்.
அதுவும் சூப்பரா இருக்கும்.
பசங்க விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். ஆ, ஆ.
சரி குட்டி. இதுல பாத்தா எங்கள கேக்குறாங்களா கண்ணு?
சிவா சொல்லியிருங்க. ம்.
லைவ்ல பாத்தா எங்கள கேக்குறாங்களா?
அவைங்க தான் ஓடிடுறாங்களே விளையாடுறதுக்கு.
பாப்பாங்களா கொஞ்ச நேரம் நின்னு, இல்ல பாக்க மாட்டாங்களா? <laughs>
<laughs>
இல்ல எப்பயும் நம்ம வீடியோ கால் பேசுவோம்ல.
ஆ, ஆ.
அதனால வீடியோ கால் நான் அவங்ககிட்ட பேசுற மாரி அவங்களுக்கு தெரியுமா? அப்படின்னு.
அதான் அப்படித்தான் ஒரு நாள் கேட்டாங்களாம்.
ஆ.
அப்படிதான் ஒரு நாள் கேட்டாங்க அப்படின்னுச்சு.
ஆமா. 8 மணிக்கு மேல போட்டா தான் அவங்க வரும்.
ம். நெறையா வருங்க. ம்.
ஆமா. ம்.
ம்.
வருவாங்க. கண்ணன் தம்பி வந்துட்டு போயிட்டார்கள்.
ம்.
அதுக்கு அதுவே டென்ஷனா இருக்கும்.
ஆமாமா.
ம். பையனுக்கு உள்ளங்கையெல்லாம் வந்துருச்சு.
ம்.
என்னமோ அந்த அம்மா அப்படி விளையாடுது.
ம்.
தூக்கமே வருது.
தூக்கம் தூக்கமா வருது.
ம்.
ம்.
ம். வேலை ஃபுல்லா இருக்குது.
ம்.
இந்த பொங்கல் வந்தாவே எப்படா.
எவ்வளோ வேலை இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு. ம்.
ம்.
தேவா சங்கர்.
ம். அ.
ஹலோ அம்மா, அப்பா எப்படி இருக்கீங்க?
அ. ம்.
நல்லா இருக்கீங்களா?
ம்.
உங்க சேனலை பார்த்தேன்.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆமா.
ம்.
நீங்களும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
ம். ம்.
சப்போர்ட் பண்ணுங்கம்மா.
சாமி, ஷார்ட்ஸ் வீடியோவுல கமெண்ட் பண்ணு சாமி. அம்மா எல்லா சேனலுக்குமே அம்மா பாப்பேன். ஆமா.
தேவாசங்கர் அப்படியே நீங்க வந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணுங்க தங்கம்.
ஆமா சாமி. அப்பதான் ஆ அப்பதான் சாமி தெரியும்.
அப்பதான் அம்மா எடுத்து அத இது பண்ணுவோம்.
நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பயுமே பாப்பேன் சாமி.
உங்க சேனல் எடுத்துக்கும். பார்ப்போம்.
அது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.
மெயின் வந்து அம்மா வந்து லைவுக்கு தான் போக முடியாது.
ம்.
ஆனா எல்லா வீடியோவும் பார்த்துடுவாங்க.
ஆமா.
கமெண்ட் பண்ணுவாங்க.
எல்லா வீடியோவும் பார்த்துருவேன்.
ம்.
இப்போ நீங்க இது பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம் சாமி.
என்ன ஊரு குட்டி தெரிஞ்சுக்கலாமா?
தேவா தேவாக்குட்டி எங்கே என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
ஆ தெரிஞ்சுக்கலாமா கண்ணு?
உங்கள் பேர் தேவா சங்கர்னு வருது.
விருப்பம்
பேர் என்னன்னு அப்படியே கொஞ்சம் போட்டுருங்க.
ஆ விருப்பம் இருந்தா சொல்லு சாமி, இல்லன்னா தேவையில்ல.
அசோக்குமார். எத்தனை வருடம் ஆகுது?
கல்யாணம் முடிஞ்சு எத்தன வருடம் ஆகுது?
தாத்தா பாட்டிக்கு அதெல்லாமா ஞாபகம் இருக்கு வயசான காலத்தில்.
33 வருஷம் ஆகுது சாமி.
அசோக்குமார் கேட்டிருக்க அப்படியே.
ம்.
நம்மளுக்கு கல்யாணம் ஆகி அது வயசே ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே
ஆ. ம்.
எத்தனை வருஷம் நம்ம அதெல்லாம் வந்து ஒரு சிலர் கொண்டாடுவாங்க. கல்யாண நாள்லாம்.
ம். ம்.
தேவசங்க சங்கரன்.
தேவா சங்கருங்கிறது என்னோட பையன் பேருமா.
ஆஹா.
வேணும் பேரு வந்து சுபா.
என் பேர் வந்து சுபா.
என் பேர் வந்து சுபா.
ஆ ஆ
சரி சாமி, சரி சாமி. சுபாம்மா நீ ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுடா தங்கம்.
ஆ.
நம்மளுக்கு நம்மளே பார்க்கலாம்டா தங்கம். கண்டிப்பா இந்த அம்மாவோடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா. எனக்கும் பிடிக்கும் புது புது சேனல் பார்க்கறதுக்கு.
ஆ.
அது தெரிஞ்சிருந்தா இன்னும் ரொம்ப பிடிக்கும், பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம் சாமி.
ம்
ம். எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கூட தெரியல.
ம்.
அந்த அளவுக்கு மைண்ட் வேலை செய்யல.
மைண்டு வேலை செய்யலை.
ம்.
6 மணி ஆகுது.
வணக்கம் அம்மா, அப்பா எப்படி இருக்கீங்கன்னு சொல்றாங்களா?
ம்.
தம்பி.
ஆ இருக்கீங்க.
ம்.
மார்க்கு.
மார்க்கு.
மார்க்லேருந்து வணக்கம் அம்மா அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் சாமி.
நல்லா இருக்கிறேன் சாமி. நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ எங்கருந்து பேசுறீங்க சாமி? என்ன பேரு?
ஆ மார்க்குன்னு வருது ஐடியில்.
ஆ.
என்ன பேர், எங்கேருந்து பேசுகிறேன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் தங்கம்.
ஆ எங்கருந்து பேசுறேன்னு கூட சொல்ல வேணாம். என்ன பேரு, சின்னவங்களா பெரியவங்களான்னு சொல்லுங்க.
<laughs> ஆ அப்படின்னு சொல்கிறதுக்கு.
ஆ.
ம்
ரொம்ப சந்தோஷம் சாமி நீங்க லைவுக்கு வந்தது.
ம். பேசாம 7 மணிக்கு போட்டு 8க்கே முடிச்சுக்கலாமா?
பொங்கல் அதுதான் நானும் சொன்னேன்.
ஆ சரி, நேரத்தில் போட்டு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் பார்த்தேன்.
அந்த டைம் தான் இப்ப அந்த அண்ணாவெல்லாம் பூபதி அண்ணாவெல்லாம் அந்த டைமுக்கு போட்டா தான் தெரியும்.
ம் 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 ம்
இல்லன்னா தெரியாது. எவ்வளோ நேரம் ஆகிக்குது? அரை மணி நேரம் ஆகிக்குதா?
ம். எல்லாம் அப்படி தான் முடிச்சுக்கலாம்.
1.5 மணி நேரம்.
ம்
1.5 மணி நேரம் ஓடுனா தான்
ம்
1.5 மணி நேரமாச்சும் போடணும் போட்டா.
ம்.
புது புது உறவுகள் வருவாங்க.
ம் ம்.
அப்படி போட்டா தான் பார்த்துட்டு இருந்துட்டு புதுசு புதுசாக வருவாங்க.
ம். ம். ம்.
நான் வாணியம்பாடி.
வாணியம்பாடி. என் நேம் மோகன் அண்ணா.
ம். ஓ மோகன்.
எம்ஆர்கேங்கிறது வந்து மோகன்.
அங்க வேறு பூனைய உச்சு உச்சு.
டேய், எங்கடா வந்து தேடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆடாடாடா
சரிங்க, வா வா வா.
வர்றா.
ஆ.
இங்க வா ப்ளீஸ்.
நீங்கள் எந்த ஊர் அண்ணா?
குடி. ஆ ஆ ஆ.
தம்பி மோகன் கேட்டிருக்க அப்படியே, நீங்கள் எந்த ஊருன்ட்டு சொல்லுங்க.
கண்ணு, சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி கண்ணு. இந்த ஊர்ல ஃபேமஸ் என்னன்னா வடபத்திரகாளி அம்மன் தான்.
மேச்சேரி.
வடபத்திரகாளி அம்மன் தான் தங்கம் ஃபேமஸ்.
ம்.
ஆ
வாணியம்பாடி, என் பேர் மோகன்.
மேச்சேரி அதே ஊர்.
ம்.
ம். ரொம்ப சந்தோஷம் சாமி லைவுக்கு வந்ததுக்கு.
நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தங்கம்.
ஆ, ரொம்ப நன்றி தம்பி.
ம்.
தம்பி தான் என்ன பேரு?
ம். தேவாசங்கருக்கு பேர் சுபா.
சுப்பா.
சுபா. எம் மார்க்கு. அது அவருக்கு பேர் வந்து மோகன்.
ம். மோகன்
மோகன்.
வந்து தொலைவுறாரு.
ம்.
பொண்ணாச்சு.
ம்.
பூனைங்க வேற நிறைய, எங்க மாமியாவும் நிறைய வச்சுக்கிறாங்க, எங்க அம்மாவும் நிறைய வச்சுக்குது.
ம். அது எப்படி ஒய்யாரமா படுத்து தூங்கிட்டு இருக்குது.
அது போய அந்த செருப்பு மேல துணிங்க மேலதான் அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்குது.
ம். ம்.
எத்தனை பொண்ணு எங்க வியாபாரம் பண்றதுன்னே தெரியல.
ம்.
அவ்வளவையும் வச்சுட்டு என்ன பண்றது? நம்ம எடுத்துட்டு வர்றதுக்கும் வார்ப்பு மேல ஏதாவது ஏறிச்சுன்னா என்ன,
ம். ம்.
வார்ப்பு மேல ஏறிச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயமாகுது.
ம்.
தண்ணி வந்துச்சு.
வந்துட்டு இருந்துச்சா?
ம்.
ம்.
மாதிரியா இருக்குது.
ம்.
கை காலும்
ஆமாம். லைவ்ல இருக்கிறீங்களா? அதான் இப்போ கேள்வி கேட்டால் நம்ம பேசலாம்.
தண்ணி நின்று போய்விட்டது.
ம். நின்று போச்சா?
ம்.
சரி, முடிச்சுக்குவோமா? ம்.
ஏன் போட்டீங்க? முடிச்சிட்டீங்க.
போட்டால் யாரும் இல்லை.
சரி, 8 மணிக்கு தான் போகணும்.
ஆ. ஆ, அப்படி தான் போடலாம்.
ம்.
சரி, ஓகே. ஆ, பாய் சொல்கிறேன்.
ம். பாய்.
வந்து சொல்லிட்டு கட் பண்ணு.
ம்.
9 லைக் போட்டுருக்காங்க.
ஆ.
ம்.
நேரலையில இருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
மீண்டும் சந்திப்போம்.
மறுபடியும் சாயந்தரம் 7 to 8 மணிக்கு லைவ் போடலாம்.
8 மணிக்கு பார்ப்போம். ம். ஓகே. பாய்.
பாய் கீதாம்மா, பாய்டா தங்கம்.
சந்திப்போம்.